வணக்கம். எந்த வீடியோவில் கழுகுமலையுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பொதுவாகவே நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்துடைய அருமையானது நமக்கு தெரியாது. தூரத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை, அந்த அதிசயத்தை பார்க்க தவறிடுவோம் அப்படிம்பாங்க. அதுக்கு 100க்கு 100 உதாரணம் காட்டக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது இந்த கழுகுமலை. நம்மள நிறைய பேருக்கு கழுகுமலைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த இடம் எங்க இருக்குன்னு கூட தெரியாம இருக்கலாம். இந்த வீடியோவை முழுசா நீங்க கேட்டு முடிக்கும் போது கழுகுமலைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது கண்டிப்பா போய் அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயிலையும், அந்த மலை மேல இருக்கக்கூடிய வெட்டுவாங்கோயிலையும், அங்க இருக்கக்கூடிய சமணர் படுகைகளையும் பார்த்துட்டே வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராகியம் எடுக்க வைக்கும். அப்படியாக இந்த கழுகுமலையானது தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவம் வந்தா கொப்பளிச்சு நிற்கக்கூடிய, ஆனா குணத்துல தங்கமா இருக்கக்கூடிய கோயில்பட்டியிலிருந்து சங்கரங்கோயிலுக்கு போற வழியில கழுகுமலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மலை இருக்கு. என்னதான் கழுகுமலை கழுகுமலைன்னு சொன்னாலும் இது ஒரு 300 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு மொட்டை பாறை தான், பெரிய மலை கிடையாது. ஆனா இந்த மொட்டை பாறைக்குள்ள, இந்த கழுகுமலைக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் அஜந்தா எல்லோரா அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் பேசுவோமே, அப்படி அந்த எல்லோரா குகை சிற்பங்களுக்கே சவால் விடக்கூடிய தமிழனால செதுக்கப்பட்ட குடைவரை கோயில்களை எல்லாம் இங்க பார்க்க முடியும். எங்க நம்ம முக்கியமா பார்க்க போறது முருகன் கோயில். கழுகுமலையில இருக்கக்கூடிய முருகன் கழுகாச்சல மூர்த்தியுடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். அதோட சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய வெட்டுவாங்கோயிலை பத்தியும் சிறப்பா தெரிஞ்சுக்க போறோம். கழுகாச்சல மூர்த்தியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த மலைக்கு ஏன் கழுகுமலை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறணும். இந்த மலையில ஒரு காலத்துல நிறைய கழுகுக இருந்திருக்குமோ, அதனாலதான் இதுக்கு கழுகுமலைன்னு பேர் வந்திருக்கா. இல்லைன்னா இந்த மலையுடைய ஒட்டுமொத்த வடிவமுமே கழுகு வடிவத்துல இருக்குதா, அதனாலதான் இதுக்கு கழுகு மலைன்னு பேர் வந்திருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம நினைக்கிற அளவுக்கு இங்க நிறைய கழுகுகளும் கிடையாது, கழுகு மாதிரியாக இந்த மலையும் இருக்கல. ஆனா ஒரு காலத்துல ராமாயணம் நடந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல ஒரு தன்னந்தனி கழுகு இந்த மலையில பல காலமாக பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக தனியா தங்கி இருக்கு. அந்த ஒரு கழுகால தான் இன்னைக்கு இந்த மலைக்கே கழுகு மலைன்னு பேரு கிடைச்சிருக்கு. ராவணன் சீதா பிராட்டியை கடத்திக்கிட்டு தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏத்திக்கிட்டு லங்கையை நோக்கி பறந்துகிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நேரத்துல ராமனும் லட்சுமணனும் இல்லையே, சீத்தையை காப்பாத்தணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த ஜடாயு பறவை, அந்த ஜடாயுன்னு சொல்லப்படக்கூடிய கழுகானது ராவணன் கூட போய் சண்டைக்கு நிற்கிது. ஆனா மகா பராக்கிரமசாலியாக இருந்த ராவணன் அந்த ஜடாயு, அந்த கழுகு பறவையுடைய ரக்கையை வெட்டி விட்டுட்டு அப்படியே சீதாதேவியை கடத்திட்டு லங்கைக்கு கொண்டு போய் சேர்த்துறான். இப்படி ரக்க வெட்டப்பட்டு உயிர் போகிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஜடாயுவை ராமரும் லட்சுமணரும் அந்த காட்டு வழியில சீதையை தேடி வரும்போது பார்ப்பாங்க. ஜடாயு நடந்த விஷயத்தை எல்லாம் ராமர்கிட்ட சொல்லும். அப்படியே சொல்லிட்டே ராமருடைய மடியிலேயே ஜடாயு தன்னுடைய உயிரை விட்டுரும். அதுக்கப்புறமா யாருமே இல்லாம ஜடாயு தனக்காக இப்படி உயிரை விட்டுருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பறவைக்கு ராமபிரான் கடைசியாக அந்த இறுதி சடங்குகள், ஈமக்கிரியைகளை எல்லாம் பண்ணி முடிச்சு அதுக்கு நற்கதி கொடுத்திருப்பாரு. அந்த ஜடாயு பறவைக்கு ஒரு அண்ணன் இருந்திருப்பாரு. அந்த அண்ணன் இருந்த மலை தான் இந்த கழுகுமலை. யார் அந்த அண்ணன், ராமாயணத்துல அவருக்கு என்ன பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த ஜடாயு பறவை அவருடைய அண்ணனாக சொல்லப்படக்கூடிய சம்பாதின்னு சொல்லப்படக்கூடிய பறவை. இவங்க ரெண்டு பேருமே சூரிய பகவான் இருக்காரு, சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக இருக்கக்கூடியவருக்கு அருணன்னு பேரு. அந்த அருணனுடைய மகனாகத்தான் இந்த ரெண்டு கழுகு பறவைகளும் பிறந்து வாழ்ந்து வந்தாங்க. இதுல ஒரு நாள் சின்ன வயசுல இருக்கும்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி. அது என்ன போட்டினா, யாரு இருக்கிறதுலயே உயரமா பறந்து போய் சூரியனையே போய் தொடுறாங்கன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி போட்டி வச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பறக்க பறக்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா சூரியனுடைய வெப்பமானது அதிகமாகிக்கிட்டே போகுது. இனிமேல் போனோம்னா நம்ம கருகி சாம்பலாய் போவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சம்பாதிக்கு தெரிஞ்சிருது. தன்னுடைய தம்பி ஜடாயுவையும் தடுத்து நிப்பாட்ட பார்க்கிறாரு. ஆனா இளமையில அந்த இளவட்டத்துல இருந்த துடிப்புல ஜடாயு அண்ணன் சொல்றதை கேட்காம மேல பறந்து பறந்து அந்த சூரியனுடைய கனலானது அவரை எரிக்கிற அளவுக்கு ரொம்ப நெருக்கமா போயிடுறாரு. அப்ப தம்பியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சம்பாதின்னு சொல்லப்படக்கூடிய அண்ணன் கழுகானது தம்பிக்கு மேல பறந்து போய் தன்னுடைய ரக்கைகளை விரிச்சு தம்பியை காப்பாத்தி, தம்பிக்கு பெருசா எந்த பாதிப்புகளும் ஏற்படாம அப்படியே காப்பாத்தி, ஆனா பதிலுக்கு தியாகம் பண்ணி தன்னுடைய ரக்கைகள் எல்லாம் பொசுங்கி போய் அப்படியே தரமேல வந்து விழுந்து ரக்கைகளே இல்லாம பறக்க முடியாம இந்த சம்பாதி பறவையானது தன்னுடைய ரக்கைகளை இழந்து தன்னுடைய தம்பி ஜடாயுடைய ரக்கைகளை காப்பாத்தி வச்சிருந்துச்சு. அப்படி சம்பாதியால காப்பாற்றப்பட்ட ரக்கைகளை தான் இன்னைக்கு ராவண ஜடாயுடைய ரக்கைகளை எல்லாம் வெட்டி அதை கொன்னு முடிச்சிட்டு போயிருக்கான். இந்த விஷயமெல்லாம் சம்பாதிக்க தெரியாது. சம்பாதி பல காலமாக யாரும் இல்லாம தனிப்பட்ட முறையில தனியாக வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கு. பல காலங்களுக்கு அப்புறமா தான் சம்பாதி பறவைக்கு தன்னுடைய தம்பி ஜடாயு மாண்டு போனான் அப்படிங்கிற விஷயமே தெரியுது. வானர கூட்டமானது ராமருக்கு உதவி செய்யறதுக்காக லங்கைக்கு படையெடுத்து போறதுக்காக ஒன்று சேர்ந்து நிற்கக்கூடிய வானர கூட்டங்கள் ஒரு சமயத்துல பேசிக்கிட்டு இருந்த ஜடாயுவை பத்தி பேசிக்கிட்டு இருந்த இந்த விஷயத்தை எல்லாம் சம்பாதி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, ஆஹா தன்னுடைய தம்பி இறந்து போயிட்டானே, அவனுக்கு ஈமக்கிரியைகளை கூட பண்ண முடியாம ஒரு கரும சண்டாளனாக நான் மாறி போனனே, இந்த பாவத்தை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லி இந்த சம்பாதி பறவையானது புலம்பி நிற்கும் போது அப்போ ராமபிரான் இந்த சம்பாதியுடைய மனக்குறைய போக்குறதுக்காக 300 அடி உயரத்துல இருக்கக்கூடிய இந்த கஜமுக பர்வதத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல நீராடி முருகப்பெருமான நினைச்சு அது தவமிருந்து வந்தா அதனுடைய அந்த மனக்குறையானது நீங்கும் அப்படின்னு சொல்லி ராமபிரான் சொல்றாரு. அதனாலதான் சம்பாதி பறவையானது இப்ப நம்ம சொல்லப்படக்கூடிய கழுகுமலை, அந்த காலத்துல இந்த மலைக்கு கஜமுக பர்வதம் அப்படின்னு தான் பேர் இருந்திருக்கு. அதாவது யானையுடைய முகத்தை போல, யானை படுத்திருந்தா அதோடைய முகம் எப்படி இருக்குமோ அது போல இந்த கழுகுமலை இருக்கிறதுனால அந்த கஜமுக பர்வதத்துக்கு போய் தவமிருந்து வான்னு சொல்லி ராமர் சொல்ல போக அதன்படியே சம்பாதியும் இங்க பல காலமாக தங்கியிருந்து அதுக்கு முருகப்பெருமானுடைய காட்சி கிடைச்சு அப்புறம் முருகனுடைய பரிந்துரையின் பேரில் இந்த மலையிலேயே கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் தான் அதனுடைய மனக்குறையை போக்கி அதுக்கு மறுபடியும் முக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கினாரு அப்படின்னு ஒரு பெரிய வரலாறானது இந்த கழுகுமலைக்கு ஏன் அப்படி ஒரு பேர் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதுலயே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை மட்டும் இல்லாம சிவபெருமானையும் ஆம்பல் மலர்களை வச்சு பூசை செஞ்சு முருகனுடைய சிபாரிசுனால ஒரு தைப்பூச நாள்ல தான் இந்த சம்பாதி பறவைக்கான அந்த விமோசனமானது கிடைச்சிருக்கு. அதனாலேயே இந்த கோயில்ல தைப்பூசமானது ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோயில்ல இந்த கழுகுமலை கழுகாச்சல மூர்த்தியானவர் மயில் மேல உட்கார்ந்த கோலத்துல மேற்கு பார்த்த மாதிரி காட்சி கொடுப்பாரு. முருகப்பெருமான் மேற்கு பார்த்து காட்சி கொடுக்கிறது நிறைய கோயில்கள்ல இல்ல, அது ஒரு சிறப்பான அமைப்பு. இப்படி மேற்கு பார்த்து காட்சி கொடுக்கறதுலையும் 3 முக்கியமான தலங்கள் இருக்கு. அந்த 3 தலங்கள்லையுமே இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கழுகுமலை தான் ராஜயோக தலம் அப்படின்னு சொல்லி கந்த புராணத்தை தமிழ்ல பாடி கொடுத்த கச்சியப்ப சிவாச்சாரியாரே சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது மயில் மேல மேற்கு முகம் பார்த்திருக்கக்கூடிய இந்த கழுகுமலை முருகன் எவ்வளவு முக்கியமானவர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் மயில் மேல உட்கார்ந்து இப்படி மேற்கு நோக்கி பார்க்கும்போது அவருக்கு ரெண்டு புறமும் வள்ளி தெய்வானை இவங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு முருகப்பெருமானை பார்த்த மாதிரி இருக்காங்க. வள்ளி தேவியானவர் தெற்கு முகம் பார்த்தும் தெய்வானையானவர் வடக்கு முகம் பார்த்தும் இங்கே காட்சி கொடுக்குறாங்க.
இதுல முருகப்பெருமானுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு முகத்தோடும் 6 கரங்களோடும் காட்சி கொடுக்கக்கூடியவர். இடது கால மயிலுடைய கழுத்துல போட்டு வலது கால தொங்க விட்ட மாதிரி இவர் காட்சி கொடுப்பாரு. இவர் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த மயிலையும் உத்து கவனிச்சோம்னா மற்ற கோயில்களில் பார்க்க முடியாத ஒரு வித்தியாசமான மயிலாக இது இருக்கும். அதாவது மயிலுடைய தலையானது எப்பவுமே முருகப்பெருமானுடைய வலது கை பக்கமா இருக்கும். ஆனா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மயிலானது முருகப்பெருமானுக்கு இடது கை பக்கமாக அதனுடைய தலையை வச்சு நிற்கும். ஏன் இங்க இருக்கக்கூடிய மயில் இப்படி வித்தியாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எந்திர பகவானே மயிலாக மாறி வந்து இங்க கழுகுமலை முருகனுக்கு வாகனமாக இருக்காருன்னு சொல்லப்படுது. சூரபத்மனை வதச்சு மயிலாகவும் சேவர் கொடியாகவும் முருகப்பெருமான் மாத்தினார்னு சொன்னமே, அந்த அசுரனிலிருந்து பிறந்த மயில் இது கிடையாது. தேவாதிபதி இந்திரன் மயிலாக மாறி வந்து இங்க முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருக்கிறதுனால அந்த அசுரனாக இருந்து மோட்சம் பெற்ற மயில் நிற்கக்கூடிய திசையில நிற்காம மாறி எடப்புறமாக தலையை வச்சு இந்த இந்திர பகவானான மயிலானது நிற்கிது. எப்படி தனித்துவமான மயில் இந்த கோயில்ல இருக்கிறதுனாலயே இங்க சூரசம்ஹாரம் நடக்கும் போதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மயிலுடைய முகத்தை பொத்தி வச்சிருவாங்க. எப்படிப்பட்ட பேரும் பெருமையும் வாங்கின இந்த கோயிலை பத்தி அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல 3 பாட்டு பாடியிருக்காரு. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு குமார தெப்பம் அப்படின்னு பேர் இருக்கு. பொதிகை மலையில அகத்திய பெருமான் இருந்து தமிழ் வளர்த்து வந்தாரு, ஞான சித்தனாக இருந்தாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த பொதிகை மலை அகத்தியர் இந்த கழுகு மலைக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போனாரு அப்படின்னு நம்பப்படுது. அதனால பொதிகை மலையை பார்த்து தென்மேற்கு திசையில இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்த மாதிரி இருப்பாரு. அகத்தியருடைய ஞான குருவாக இந்த முருகப்பெருமான் கழுகுமலை முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்னு நம்பப்படுது. இந்த கழுகுமலை முருகன் செவ்வாய் பகவானுடைய அம்சத்தில் இருக்காருன்னு சொல்லப்படுது. அதனால செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போனோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலுக்கு எதிர்த்த மாதிரியே எட்டயபுர ராசாவுடைய ஒரு சின்ன அரண்மனையும் இருக்கும். எட்டயபுரத்தில் இருந்த காளி புலவர் அப்படிங்கிறவர், சிதம்பர கவிராயர், இவங்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல பிள்ளை தமிழ் பாடியிருக்காங்க. முத்துசாமி தீட்சிதர்னு சொல்லப்படக்கூடிய சங்கீத வித்வானானவர் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல கீர்த்தனைகளை பாடியிருக்காரு. பாம்பன் சுவாமிகள் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல பாட்டுகளை பாடியிருக்காரு. எப்படி ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பழமையான இந்த கழுகுமலையை பத்தி இவ்வளவு நூல்களும் இவ்வளவு செய்யுள்களும் பாட்டுகளும் இருக்கிறதுல இருந்தே இது எவ்வளவு முக்கியமான கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். இதுவரைக்கும் இந்த கோயிலை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தாலும் இந்த கோயில் நமக்கு எப்படி கிடைச்சிச்சு, இந்த பழங்காலத்து கோயில் மக்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முன்னால காலத்துல இந்த பகுதியானது ஒரு பெரிய வனாந்தரமாக இருந்திருக்கு.
உவனகிரி அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த இடத்துக்கு தெற்க பழங்கோட்டைன்னு சொல்லி ஒரு ஊர் இருந்துச்சாம். அந்த ஊரை அதிமதுர பாண்டியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பாண்டிய மன்னன் ஆட்சி பண்ணி வந்திருக்கான். அந்த மன்னன் தான் வேட்டையாடுறதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்திருக்காரு. அப்படி வந்திருக்கும் போது காட்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரமா ஒரு வேங்கை மரத்தடியில உட்கார்ந்து அவர் ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தன்னை அறியாம தூங்கி போயிடுறாரு. அப்படி தூங்கும் போது மத்தியான நேரத்துல பூஜை செய்யக்கூடிய ஒரு சத்தமானது அவருக்கு கேட்குது, மணிச்சத்தம் கேட்குது. அதனால கண்ணு முழிச்சு போய் என்ன நடக்குது அப்படின்னு எட்டி பார்க்கும்போது அங்க ஒரு பசுமாடு ஒரு பாறையில தானா பால் சுரந்து நிற்கக்கூடிய ஒரு அதிசயத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாறையை போய் தள்ளி பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு குகையும், அந்த குகைக்குள்ள மயில் மேல உட்கார்ந்த கோலத்துல முருகப்பெருமானும் இந்த பாண்டிய மன்னனுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சந்தோஷப்பட்ட அந்த மன்னன் திருப்பணிகளை எல்லாம் பண்ணி மனிதர்களால பிரதிஷ்டை பண்ணப்படாம தேவர்களால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு முருகன் சிலை இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு தேவர்கள் வந்து பூசிச்ச மூர்த்தி அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து இந்த கோயில்ல இந்த கழுகாச்சல மூர்த்தியை கும்பிடுறதுக்கு நிறைய வழிவகைகளை நிறைய திருப்பணிகளை எல்லாம் பண்ணி கொடுத்தாராம். இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னா, பொதுவாகவே கந்த சஷ்டி நேரத்தில் சூர சம்ஹாரமானது 6வது நாள்ல தான் எல்லா கோயில்லையுமே நடத்தப்படும். ஆனா இந்த கோயில்ல 5வது நாளே தாருகாசுரனுடைய வதமானது நடந்து முடிஞ்சிரும். ஏன்னு சொல்லி கேட்டா 5வது நாள்ல தாருகாசுரனுடைய வதத்தை இந்த கோயில்ல கழுகு மலையில வச்சு முடிச்சிட்டு 6வது நாள் திருச்செந்தூருக்கு முருகப்பெருமான் போய் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது பல காலமாகவே இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நிலவிக்கிட்டு இருக்கு. மதுரையை பாண்டியர்கள் தலைநகரமாக வச்சிருந்தாலும் இந்த பாண்டி நாட்டுக்கு தென்பகுதியில இந்த கழுகுமலை, இந்த திருநெல்வேலி இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த பகுதியை பாண்டி நாட்டிலேயே தென்பகுதியில் இருக்கிறதுனால இதை தென்பாண்டி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பாண்டியர்களை ஒரு சமயத்துல சோழ மன்னர்கள் எல்லாம் ஜெயிச்சு முடிக்கிறாங்க. அப்போ அந்த சோழர்கள் எல்லாம் அவங்களோட பேரை சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறாங்க. இந்த சோழ பாண்டியர்களுடைய காலகட்டத்தில் சோழ நாட்டுல, அதாவது தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்சியில திருவானைக்கால் அப்படிங்கிற இடத்துல சிவன் கோயில் இருக்குது. அங்க இருக்கக்கூடிய ஜம்புலிங்கேஸ்வரர் கோயில் மாதிரியே இந்த கழுகு மலையிலையும் அந்த சோழ பாண்டியர்கள் அவங்க சோழ நாட்டில் இருக்கிற மாதிரியே பாண்டிய நாட்டுல தென்பாண்டி நாட்டிலையும் இந்த ஜம்புகேஸ்வரருக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கும் ஒரு கோயிலை உருவாக்குனாங்க.
அந்த கோயிலை தான் இங்க இருக்கக்கூடிய முருகன் கழுகாசல மூர்த்தியோட சேர்ந்து நம்மளால தரிசனம் பண்ணிக்க முடியும். சம்பாதி பறவைக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சம்பந்தத்தை பத்தி வேறு சில தகவல்களும் சொல்லப்படும். அது என்னன்னா, முருகன் சூரபத்மனை வதம் பண்றதுக்காக இந்த பகுதி வழியா வரும்போது அவனுடைய தம்பியான தாருகாசுரன் இங்க இருக்கக்கூடிய முனிவர்களை மக்களை பூரா ரொம்பவே துன்பப்படுத்திக்கிட்டு இருந்தாருன்னும், அப்படி வரும்போது ஒரு ஐப்பசி மாசம் பஞ்சமி திதியில வச்சு முருகப்பெருமான் அந்த தாருகாசுரனை இங்க வச்சு வதம் பண்ணிட்டு அந்த களைப்பு தீர்றதுக்காக இந்த கஜமுக பர்வதமாக இருந்த அந்த கழுகு மலையில ஓய்வெடுத்தாருன்னும், அவர் ஓய்வெடுக்கிறதுக்கு சம்பாதி பறவையானது இடம் கொடுத்து உதவி செஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சூரபத்மன் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிற சரியான இடத்தையும் இந்த சம்பாதி பறவை முருகப்பெருமானுக்கு காட்டி கொடுத்ததுனால முருகன் அந்த சம்பாதி பறவைக்கு முக்தி வரம் கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் தன்னுடைய சகோதரனுக்கு ஈமக்கிரியைகள் பண்ண முடியாம போன அந்த பாவமானது இந்த கழுகாக இருந்த சம்பாதியை விட்டு நீங்குச்சு அப்படின்னும் அந்த தகவலானது நமக்கு கிடைக்குது. எந்த முருகப்பெருமானுடைய கோயில்ல சிறப்பாக என்னென்ன திருவிழாக்கள்லாம் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டா, வைகாசி விசாகமானது 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். கந்தசஷ்டி 13 நாள் திருவிழா, தைப்பூசம் 10 நாள் திருவிழா, பங்குனி உத்திரம் தேரோட்டத்தோடு 13 நாள் திருவிழாவாக இந்த கழுகுமலை கழுகாச்சல மூர்த்தி கோயிலில் நடக்குது. இந்த கழுகாச்சல மூர்த்தியுடைய கோயிலானது கிட்டத்தட்ட திருப்பரங்குன்றம் கோயில் மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்குன்னு எந்த விமானமும் கிடையாது. இந்த கோயிலை சுத்தி சுற்று பிரகாரமும் கிடையாது. மலையை அப்படியே கொடைஞ்சு இந்த முருகப்பெருமானுடைய கோயிலை கட்டி இருக்கிறதுனால இந்த கோயிலை வள வந்து கும்பிடணும் அப்படின்னு சொன்னா சுற்று பிரகாரத்தை சுத்தி வர முடியாது, ஒட்டுமொத்த மலையையுமே சுத்தி வரணும். திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி கிரிவலம் வர்ற மாதிரி இந்த மலையையும் சுத்தி கிரிவலம் வந்து சாமி கும்பிடலாம். இவ்வளவு நேரமா கழுகாசல மூர்த்தியுடைய சிறப்பை எல்லாம் பார்த்தோம். அடுத்து தமிழகத்துடைய எல்லோரா அப்படின்னு பேரு வாங்கி இருக்கக்கூடிய இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலை பத்தி பார்க்க போறோம். அது என்ன எல்லோரா அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை சொல்றாங்க. முதல்ல எல்லோராவுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். வடநாட்டுல மகாராஷ்டிரத்துல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட குடைவரை கோயிலை எல்லோரா கோயில்கள், எல்லோரா குகைகள்னு சொல்லுவாங்க. இந்த எல்லோரா குகையானது ஒரு மலையை அப்படியே உடைச்சு 34 கோயில்களை கட்டியிருக்காங்க. எங்க இருந்தும் கல்லை எடுத்துட்டு வரல, மலையவே உடைச்சு உடைச்சு 34 குகை கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட அந்த குகை கோயில்கள் தான் எல்லோரா குகை கோயில்கள். அதே மாதிரியான குகை கோயில்கள் தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தா வேற எங்கேயுமே கிடையாது, இந்த கழுகு மலையில மட்டும்தான் இருக்கு. அப்படின்னா திருப்பரங்குன்றம் எல்லாம் எல்லோரா மாதிரியான குகை கோயில் இல்லையான்னு சொல்லி கேட்டா இல்லை. இந்த திருப்பரங்குன்றம் கோயில் எல்லாம் மலையை கொடைஞ்சு குடைவரை கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கழுகுமலை வெட்டுவாங்கோயில் அப்படிங்கிறது ஒரு மலையை அந்த மலையுடைய மேலிருந்து அப்படியே செதுக்க ஆரம்பிச்சு அப்படியே ஒவ்வொரு படியாக கீழே இறங்கி இறங்கி ஒரு மிகப்பெரிய கோயிலாக வடிச்செடுப்பாங்க. இந்த கோயிலுக்கு அஸ்திவாரம் மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. கீழே இருந்து கோயில் கட்டுறதுக்கு பதிலாக மேலே இருந்து கட்ட ஆரம்பிப்பாங்க. முதல் உளி அடிச்சு அவங்க கட்டக்கூடியதே அந்த கோயிலுடைய விமானமாக இருக்கும். அதுக்கு கீழே இறங்கி வர வர ஒவ்வொரு அடுக்காக வந்து கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய மண்டபங்கள், கர்ப்பகிரகம் இதெல்லாம் கடைசியாக கீழ்ப்புறத்தில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த மலையவே உடைச்சு பண்ணக்கூடிய வெட்டுவாங்கோயில். இந்த கோயிலில் என்னெல்லாம் சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னால இந்த கோயிலை பத்தி உள்ளூர்ல நிலவக்கூடிய ஒரு முக்கியமான செவிவழி செய்தியை, ஒரு கதையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறமா இந்த கோயிலுடைய சிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அந்த காலகட்டத்தில் பாண்டியர்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த பகுதியில் இருந்த ஒரு திறமையான சிற்பி தன்னுடைய மகனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு திருவிழாவுக்கு போயிருக்காரு. அப்படி போனவர் அந்த திருவிழா கூட்டத்தில் அவரோட மகனை தொலைச்சிடுறாரு. எவ்வளவோ தேடி பார்த்தும் அவருடைய மகனை கண்டே பிடிக்க முடியாம போயிருது. அதனால இந்த உலக வாழ்க்கையில இருந்த அந்த பற்றெல்லாம் அவருக்கு நீங்கி போய் இந்த கழுகுமலை பகுதிக்கு வந்து தங்கி இருந்து இங்க அந்த சமயத்துல கூடியிருந்த சமணர்கள், அந்த சமண துறவிகள் எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க சொன்னதின் பேரிலே சமண துறவிகளுக்காக நிறைய சிற்பங்களை எல்லாம் இந்த மலை பூரா வடிச்சு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. எப்படி ரொம்ப காலங்கள் ஓடி போயிருது. ஒரு நாள் அந்த பக்கமாக அந்த மலை பக்கமாக வந்த அந்த ஊர்க்காரரு, நீ எல்லாம் என்னையா இங்க சிற்பம் வடிச்சுக்கிட்டு இருக்க, அங்க கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த மலையுடைய இன்னொரு பக்கத்துல ஒருத்தன் சிற்பங்கள் வடிக்கிறானே, ஒரு சின்ன பையன், அவனுக்கு முன்னால நீ வடிக்கக்கூடிய இந்த சமண சிற்பங்கள் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால ஏதோ ஒரு கோபம் வந்த இந்த பெரியவரும் தன்னுடைய கையில ஒரு உளியை எடுத்துக்கிட்டு போய் அந்த சின்ன பையன் வடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாரு. என்ன கோபம்னே தெரியல, அவன் எப்படி சிற்பம் வடிச்சிருக்கான் எதையுமே பார்க்காம அந்த சின்ன பையனுடைய தலையில ஒரு கோபத்துல தான் கொண்டு வந்திருக்க உளியை வச்சு ஒரு அடி போட்டு அவனுடைய மண்டையை பொளந்துடுறாரு. அந்த இடத்துலயே ரத்தம் சொட்ட சொட்ட அப்பான்னு கதறிக்கிட்டு அந்த சின்ன பையன் துடிக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம்தான் அவருக்கு தெரியுது, எங்க இவ்வளவு நேரமா அவரால் வடிக்க முடியாம மலையவே கொடைஞ்சு ஒரு கோயிலை உருவாக்கிக்கிட்டு இருந்தது வேற யாரும் கிடையாது, தாங்கிட்ட இருந்து அந்த திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போன தன்னோட மகன்தான் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆனாலும் அவர் போட்ட அடியில அந்த உளி வெட்டுன வெட்டுல அந்த பையன் கொஞ்ச நேரத்திலேயே துடி துடிச்சு அவங்க அப்பாவுடைய மடியிலேயே இறந்து போயிடுறான். அதுக்கப்புறமா தன்னுடைய மகன் வடிச்சிருந்த அந்த குடைவரை கோயிலை பார்த்து இவர் திகைச்சு போய் நின்னாருன்னும், அப்படி அந்த பையன் வடிக்க ஆரம்பிச்ச அந்த கோயிலானது பாதியிலேயே நின்று போனதுனால அந்த எல்லோரா குகை கோயில் மாதிரியாக எல்லோரால இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில் மாதிரியான ஒரு முழுமையடைஞ்ச கோயிலானது நமக்கு கிடைக்காம பாதியிலேயே விட்டு போன ஒரு கோயிலாக இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவாங்கோயில் நின்று போச்சு அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. இது ஒரு செவிவழி கதையாகவே இருந்தாலும் ஊர்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இதை நம்பி வராங்க. ஆனா பாண்டியர்களுடைய காலத்துல இந்த திருப்பணியானது ஆரம்பிக்கப்பட்டு அது நடுவுலையே நின்று போச்சு அப்படிங்கிறதுக்கு மட்டும் நமக்கு கல்வெட்டு சான்றுகள் இருக்கு. மகாராஷ்டிரத்தில் எல்லோரால இருக்கக்கூடிய அந்த 34 கோயில்கள் இந்து, பௌத்தம், சமணம் இந்த 3 மதங்களுக்கு சம்பந்தப்பட்ட நிறைய கோயில்கள் இருக்கிற மாதிரியே இந்த கழுகுமலையில ஏற்கனவே பார்த்த முருகன் கோயில் இருக்கு. அது போக நிறைய சமணப்படுகைகள் இருக்கு. இந்த வெட்டுவாங்கோயில் முற்று பெறாமல் ஆனால் சிவபெருமானுக்காக உருவாக்கப்பட வேண்டியிருந்த அந்த வெட்டுவாங்கோயிலும் இங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். என்னதான் சிவபெருமானுக்காக இந்த கோயில் உருவாக்கப்பட இருந்தாலும் அது முற்று பெறாமல் பாதியிலேயே விட்டு போனதுனால பிற்காலத்துல அதுக்குள்ள ஒரு பிள்ளையார் சிலையானது பிரதிஷ்டை பண்ணப்பட்டு கும்பிடப்பட்டு வருது. சிற்பக்கலைக்கு பேர் போனவங்க மாமல்லபுரத்தையே கட்டி காட்டின பல்லவர்கள்னு சொல்லுவோம். பெருவுடையார் கோயில் தஞ்சை பெரிய கோயிலை எடுத்து கட்டின சோழர்கள்னு சொல்லுவோம். ஆனா பாண்டியர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்க இல்லை அப்படின்னு காட்டும் விதமாக ஒரு முழுமையான கோயிலாக உருவாக வேண்டியிருந்த இந்த வெட்டுவான் கோயில் நமக்கு இப்போ பாதி மட்டுமே செதுக்கப்பட்ட கோயிலாக கிடைச்சிருக்கு. இந்த வெட்டுவான் கோயிலை சாதாரணமாக நம்ம பார்க்கும்போது அங்க கோயில் இருக்கிறதே நமக்கு தெரியாது. ஒரு 25 அடி ஆழத்துக்கு சதுரமாக தோண்டி எடுத்து அந்த மலையில நிறைய அருமையான சிற்ப வேலைப்பாடுகளோடு இந்த கோயிலானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல அருமையான விமானம் இருக்கும், அர்த்த மண்டபம் இருக்கும். கோயிலுடைய 4 பக்கத்திலையும் உமா மகேஸ்வரி, தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா இவங்களுடைய சிற்பங்கள் எல்லாம் இருக்கு. அஸ்திவாரம் எதுவுமே இல்லாம பாறை அப்படியே உடைச்செடுத்து நடுப்பகுதியில கலசமாக வச்சுக்கிட்டு சிகரங்கள், தளங்கள், கூரைகள், அதுக்கப்புறம் சுவர்கள் இப்படின்னு கீழ் நோக்கி இந்த பாறைகளானது குடையப்பட்டு இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே அந்த ஒரே மலையில ஒரே பாறையிலிருந்து உருவாக்கப்பட்டதான். தனியா எந்த சிலையும் கொண்டு வந்து இந்த கோயில்ல, இந்த வெட்டுவாங்கோயில்ல ஒட்டி வைக்கப்படலை. கோயிலானது மேலே இருந்து கீழே நோக்கி செதுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனாலயே நிறைய நுட்பமான வேலைப்பாடுகளை எல்லாம் இங்க நம்ம பார்க்க முடியும். கழுகுமலையுடைய கிழக்கு பக்கத்துல இப்ப நம்ம பேசக்கூடிய வெட்டுவாங்கோயிலை பார்ப்போம். அதே சமயத்துல தென்புற மலையில தான் அந்த சமண தீர்த்தங்கரர்களுடைய உருவங்கள் எல்லாம் இருக்கும். நூற்றுக்கணக்கான தீர்த்தங்கரர்களுடைய உருவங்களை நம்மளால பார்க்க முடியும்.
இங்க இந்த மலைக்கு கழுகுமலைன்னு பேர் வந்ததுக்கு இன்னொரு சுவையான காரணமும் சொல்லப்படுது. அது என்னன்னா, வள்ளலார் பாடியிருப்பாரு, அருக சமயக்கோட்டை அழித்த வெண்கணல் அப்படின்னு சொல்லி நின்ற சீர் நெடுமாற பாண்டிய மன்னனை பத்தி, அதாவது கூன் பாண்டியன் ஒரு மன்னன் வாழ்ந்திருப்பான், அவன் சமண சமயத்தை தழுவி இருப்பான். அதுக்கப்புறமா இங்க திருஞான சம்பந்தர் வந்து சமண சமயத்தை விட சைவமே சிறந்தது அப்படின்னு சொல்லி கூன் பாண்டியனுக்கு நிரூபிச்சு அவனை நின்ற சீர் நெடுமாற பாண்டிய மன்னனாக மாத்திருப்பாரு. அதுக்கப்புறமா சமணத்தை தூக்கி பிடிச்ச அந்த சமணர்களை எல்லாம் பாண்டிய மன்னன் கழுவேத்தி தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு வரலாறு இருக்கு. அப்படி சமணர்களை எல்லாம் கழுவேற்றிய இடம், கழுவேற்றிய மலை அப்படிங்கிறதுனாலதான் இது கழுமலை கழுமலைன்னு சொல்லப்பட்டு பின்னால கழுகுமலை அப்படின்னு மாறுச்சுன்னு ஒரு கதை சொல்லப்படுது. கழுகுமலைக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. 8ஆம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட இந்த கோயில்ல மத்தளங்கொட்டக்கூடிய தட்சிணாமூர்த்தியுடைய ஒரு அருமையான அரிதான சிற்பத்தை நம்மளால பார்க்க முடியும். இங்க விமானத்தை தாங்கக்கூடிய பூதகணங்கள் எல்லாம் சின்ன சின்னதாக நுணுக்கமாக செய்யப்பட்டிருக்கும். விமானத்துடைய 4 மூலையிலையும் நந்தியுடைய சிலைகள் இருக்கிறதுல இருந்தே இது ஒரு சிவபெருமானுக்கான கோயிலாகத்தான் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு நமக்கு ஆணித்தரமா தெரியுது. இதுக்கெல்லாம் கீழே யாழி வரிசை, கபோதகம் இதெல்லாமே இருக்கு. எல்லோராவுக்கு இணையாக கட்டப்பட்ட ஒரு கோயிலை பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சாலோ, இல்ல சமணர்களுடைய வரலாறு ஆராய்ச்சி பண்றதுக்காக போகணும், பாகுபலி, மகாவீரர், பார்ச்சுவநாதர் அப்படின்னு 150க்கும் மேற்பட்ட தீர்த்தங்கரர்களுடைய சிற்பங்களை எல்லாம் தேடி தேடி பார்க்கணும் அப்படின்னாலோ, தமிழக தொல்லியல் துறையுடைய ஆய்வுகளை எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த கழுகுமலைக்கு நம்ம எல்லாருமே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய கழுகாச்சல மூர்த்தியுடைய கோயிலுக்கு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.